இது நிரந்தரமா இப்ப கட்சியிலோட அடிப்படை உறுப்பினர் பொறுப்புல இருந்து நீக்கியிருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்து?
இந்த நடவடிக்கை எனக்கு அதிர்ச்சியோ ஆச்சரியமோ தரவில்லை. கடந்த மூன்றாண்டுகளாக இதை நோக்கி தான் நகரும் என்பதை நான் உறுதியாக நம்பியிருந்தேன். மறுமலர்ச்சி திமுகவில் எப்பொழுது தலைவர் வைகோவுடைய மகன் துரை வந்ததற்கு பின்னால் அது மகன் திமுகவாக மாறியதோ, மகனுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கின்றால் அது மகனுடைய திட்டங்களை செயல்படுத்துகின்ற இடத்தில்தான் தலைவனாக இருந்தவர் தந்தையாக செயல்பட்டுக் கொண்டு வந்தார் என்ற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். தலைவன் என்ற ஸ்தானத்திலிருந்து அவர் தவறி தந்தை என்ற ஸ்தானத்தில் தான் இப்பொழுது குடும்பத்தை குடும்ப அரசியலாக அந்த அந்த இயக்கத்தை, திராவிட இயக்கத்தை நகர்த்துகிறார். அது வெற்றி பெறாது ஒரு மிகப்பெரிய தோல்வியை அவர் விரைவில் சந்திப்பார். ஏற்கனவே தோல்வியை சந்தித்து சந்தித்திருக்கின்ற மர தலைவர் வைகோ அவர்கள் முற்றாக அரசியலிலிருந்து தன்னுடைய முகவரியை இழக்கப் போகிறார் என்பதையும் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்.
பல ஆண்டு காலம் நீங்க வந்து மதிமுகல பயணித்திருக்கீங்க, வைகோட பல ஆண்டு காலம் பயணித்திருக்கீங்க. இப்போ வந்து இப்படி நீக்கி இருக்கிறத பத்தி?
அதுதான், இது குறித்து தலைவர் வைகோ அவர்கள் தான் வருத்தப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் நான் உண்மையாக விசுவாசமாக அந்த இயக்கத்தில் பணியாற்றி இருக்கிறேன்.
ம். ம்.
அவரை அவருடைய உயிரை மூன்று முறை நான் பாதுகாத்து தந்திருக்கிறேன். செங்கல்பட்டு மாவட்ட அலுவலகத்திற்கு கட்சிக்கு இடம் வாங்கி தந்திருக்கிறேன்.
ம்.
இவ்வளவு இருந்தாலும் உட்கட்சி ஜனநாயகத்தை தலைவர் வைகோவோ கடைபிடிக்கவில்லை என்பதற்கான குற்றச்சாட்டை நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். என் பக்கத்து வீட்டுக்காரரை பொறுப்பில் போடுவார், ஆனால் அது குறித்து எங்களிடம் கருத்து கேட்க மாட்டார்.
நீங்க
இப்படிப்பட்ட ஒரு ஜ போலியான ஜனநாயகத்தை மகன் திமுகவில் நடந்து கொண்டிருக்கிறது. இது உட்கட்சி ஜனநாயக படுகொலை என்பதையும் நான் பட்டவர்த்தனமாக பதிவு செய்ய விரும்புகிறேன்.
நீங்க கொடுத்த விளக்கம் வந்து சரியா இல்ல, நீங்க கொடுத்த குற்றச்சாட்டுகள் வந்து நீங்க ஏத்துக்கிறீங்க, நீங்க உங்க மீது வச்ச குற்றச்சாட்டு வந்து ஆதாரபூர்வமா நிரூபணம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வைகோ தெரிவிச்சிருக்காரு அறிக்கையில.
ஆமாம், தலைவர் வைகோ அவர்கள் உச்ச நீதிமன்றத்துடைய நீதி நீதி வழக்கறிஞராக இருந்து அவர் பல்வேறு தரப்புகளில் இருந்து தகவலை சேகரித்து குற்றம், என் மீதான முழுமையான குற்றத்தை நிரூபித்திருக்கிறார். அப்படிதான் நான் அதை பார்க்கணும். ஏனென்று சொன்னால் ஒரு இயக்கத்தில் இத்தனை ஆண்டு காலம் பணியாற்றி என் மீது எந்த எந்த குற்றச்சாட்டும் அவரால் சொல்ல முடியவில்லை, இப்பொழுது வரையும் சொல்ல முடியவில்லை. ஒரு இயக்கத்தில் இத்தனை ஆண்டு காலம் பணியாற்றிய மீது என்ன குற்றம் செய்தான் என்று சொல்வதற்கு பொது வெளியில் தயாராக தலைவர் வைகோ அவர்கள் பூடகமாக பூசகமாக ஒரு முழு பூசணிக்காய் சோற்றில் மறைப்பதை போன்று என் மீது துரோகி என்று சொல்லிவிட்டு அவர் தப்பிக்க பார்க்கிறார். அது ஒருபோதும் அவர் அரசியலில் தப்பிக்க முடியாது. அவர் நாட்டு மக்களிடம் இது குறித்து பதில் சொல்லி ஆக வேண்டும்.
அடுத்த கட்டமா நீங்க என்ன சார் பண்ண போறாங்க? ஆல்ரெடி வந்து உண்ணாவிரதம் இருந்தீங்க சென்னையில, ஒரு அடையாள உண்ணாவிரதம் ஒரு நாள் இருந்தீங்க. இப்ப அடுத்து இப்ப நிரந்தரமா நீக்கியிருக்காங்க.
இன்று திங்கட்கிழமை, அடுத்த திங்கட்கிழமை காஞ்சியில் நாங்கள் கூடுகின்றோம். தமிழ்த்தாயின் தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாளை நாங்கள் வெகு சிறப்பாக கொண்டாட இருக்கிறோம். அந்த பிறந்த நாளில் நாங்கள் கூடி எங்களுடைய இயக்க முன்னோடிகளுடன் இணைந்து அடுத்த கட்ட பணி குறித்து நாங்கள் விவாதித்து முடிவெடுப்போம்.
ஒரு இயக்கத்தில் ஒரு களத்தில் பணியாற்றி நாங்கள் தொடர்ந்து அந்த இயக்கத்தில் களத்தில் பணியாற்ற சித்தமாகவே இருக்கிறோம். அதை நோக்கிய பயணத்தில் நிச்சயம் நாங்கள் உறுதியாக தடம் பதித்து செல்வோம்.
மீண்டும் அதிமுகவில் சேர்க்கறதுக்கு ஏதாச்சும் முயற்சிகள் எடுப்பீங்களா?
நிச்சயமாக மறுமலர்ச்சி தி.மு.க என்பது மறுமலர்ச்சி தி.மு.க அல்ல, மகன் திமுகவில் இணைவதற்கான எந்த வாய்ப்பும் கனவில் கூட நான் நினைக்க மாட்டேன். ஏனென்று சொன்னால் அரசியல் படுத்தப்படாத ஒரு ஜனநாயக பண்பு நலன் இல்லாத துரையுடன் எவரும் அரசியலில் இணைந்து பணியாற்ற முடியாது. அவர் தன் நிழலை கூட நம்பாதவர், இருக்கின்ற எவரையும் நம்ப மாட்டார். எனவே ஒரு சந்தேக பிரிவுடன் இருந்து இயக்கத்தில் கணிய களமாட முடியாது என்பதை நான் உறுதியாக நம்பியிருக்கிறேன். எனவே எங்களுக்கான பயணம் இனிமேல் பிரகாசமாக இருக்கிறது. நான் இப்பொழுது காஞ்சியில் தான் நின்று கொண்டிருக்கிறேன். காஞ்சியில் என்னுடைய அடுத்த கட்ட பயணத்தை விரைவில் அறிவிப்போம்.
ஓகே, நன்றி சார். Thanks.
நன்றி.